ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், சாயோட கதைகளை கேட்பவங்களுக்கும் சாயோட கதைகளை படிக்கிறவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்து நிகழும். சாயோட ஆசீர்வாதம் முழுவதுமாக கிடைக்கும். சாயே வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணுற அளவுக்கு முக்கியத்துவம் சாயோட கதைகளை கேட்பதும், அது மட்டும் இல்லாமல் அவரோட பொன்மொழிகளை வந்து கேட்பதும், சாயோட அந்த வார்த்தைகளை யாரெல்லாம் வந்து தேவ வாக்கா தெய்வ வாக்கா எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் பின்பற்றி நடக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. இதுக்கு வந்து சாய் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. நம்ம எல்லாரும் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாயோட பொன்மொழிகளை வந்து கேட்க போகிறோம். அற்புதமான சாயோட பொன்மொழிகள். இப்போ நீங்கள் கேட்க போகிற இந்த பொன்மொழிகள் உங்களுக்கோ இல்லை உங்கள் மூலமாக வேறு ஒருவருக்கோ வந்து பயன்படலாம். உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ இல்லை உங்களோட நண்பர்களுக்கோ உங்களோட உறவினர்களுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து பயன்படலாம். ஒன்று உங்களுக்கு பயன்படும், இல்லைனா உங்களை சார்ந்தவங்களுக்கு பயன்படுவதற்காக சாய் வந்து இதை உங்களை வந்து கேட்க வைக்கலாம். முழு நம்பிக்கையோட முழுவதுமாக வந்து கேளுங்க சாயோட அற்புதமான பொன்மொழிகளை. அப்புறம் இந்த பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கார்த்திக் அப்படிங்கிற சகோதரர் வந்து கல்ஃப் கண்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணுறாரு, அரபு நாட்டில். அங்கே தேவையில்லாத சட்ட சிக்கல், எந்த ஒரு தவறும் செய்யாத சட்ட சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் மட்டும் இல்லாமல் ஒரு சாய் சகோதரியும். அந்த சட்ட சிக்கல் வந்து பெரிய அளவு இப்போ பாதிப்பு இல்லைனாலும் ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறதுனால மன உளைச்சலில் இருக்காங்க. அந்த சட்ட சிக்கல்லேருந்து அவங்க வந்து மீண்டு வரணும். மன உளைச்சல் இல்லாமல் அவங்க வந்து வேலை செய்யணும். அங்கே உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வீட்டை விட்டுட்டு போனாலே நம்ம வீட்டு நினப்பாவே இருக்கும். ஆனால் இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிற சகோதரர்கள் தங்களோட குடும்பத்துக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட வாழ்க்கையே வந்து அடமானம் வைத்துட்டு வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட வாழ வேண்டிய காலகட்டங்கள் எல்லாரும் வந்து ஒரு மிஷின் மாதிரி வேலை செஞ்சு வேலை செஞ்சு பணத்துக்காக, வேறு வழி இல்லை. இன்றைக்கி காலகட்டம் வந்து ஓடி தான் ஆகணும், பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்களுக்காக அவங்களோட குடும்பத்துக்காகன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தங்களோட வாழ்க்கையை அடமானம் வைத்துட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்படி வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு கொஞ்சம் இந்த மன நிம்மதியாக இருந்திருக்கணும். இந்த தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் மாட்டியிருக்காங்க, எந்த தவறும் செய்யாமல் ஒரு சட்ட சிக்கல், அதுலேருந்து அவங்க வந்து மீண்டு வரணும். கார்த்திக் சகோதரரும் அப்புறம் அவங்க கூட வேலை பார்க்குற சாய் சகோதரியும் வந்து இந்த சட்ட சிக்கல்லேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நிறைய அற்புதங்களை பாபா வந்து நிகழ்த்தியிருக்காரு. இதே மாதிரி தான் கல்ஃப் கண்ட்ரியில் ஒரு சகோதரி வீட்டுக்கு வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட பாஸ்போர்ட்லேருந்து எல்லாமே அவங்களோட முதலாளி வந்து பிடுங்கி வச்சுருந்தாங்க. ஃபோன் கூட வந்து யூஸ் பண்ண விடலை அவங்கள. அவங்க வந்து அங்கே இங்கேன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் வந்து நமக்கு வந்து மெசேஜ் அனுப்பி அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னாங்க. நம்மளோட சேனலில் வந்து அதை பற்றி வீடியோ வந்து போட்டிருப்போம். எல்லோரும் வந்து பிரார்த்தனையும் வந்து பண்ணோம். அந்த சகோதரியும் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்தாங்க. நல்லபடியாக அவங்களோட ஊருக்கும் வந்து திரும்பி வந்துட்டாங்க.
இந்த மாதிரி வெளிநாட்டில் ஒவ்வொருத்தவங்களும் நிறைய பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லோரும் வந்து நிம்மதியாக வந்து இருக்கணும், நிம்மதியாக அந்த வேலை செய்யணும். இப்போ சொந்த நாட்டை விட்டுட்டு ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வந்து இங்கேருந்து பார்க்கும்போது வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்னு தோணும். ஆனால் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு. மிஷின் மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து வாழணும், எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு. நாலு கிழமை நல்லது கெட்டது எதுவும் கிடையாது. வேலை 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 செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க நிறைய சாய் சகோதர சகோதரிகள். நம்ம சாய் குடும்பத்தில் எத்தனையோ பேர் வெளிநாட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த சட்ட சிக்கல்லேருந்து மீண்டு வரணும் கார்த்திக்குங்கிற சகோதரரும், அப்புறம் அவங்க கூட வேலை பார்க்குற சாய் சகோதரியும். அவங்க கூடிய சீக்கிரமே நல்ல செய்தியை நம்ம சாய் குடும்பத்திலேருந்து சொல்லணும். இந்த சட்ட சிக்கல்லாம் தீர்ந்துருச்சு, சாய் அப்பாவுக்கு நன்றி, நம்ம சாய் குடும்பத்தில் பிரார்த்தனை பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு அவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் கண்டிப்பாக வந்து அனுப்புவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லோரும் வந்து இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். சரி வாங்க, இப்போ சாயோட அற்புதமான பொன்மொழிகளை வந்து கேட்கலாம். நீங்கள் கனவு கண்ட வாழ்க்கையை வாழ உங்களுக்கு எதிர்பாராத வெற்றி தேவைப்பட்டால் உங்கள் உள்ளுணர்வை பின்பற்றி சந்தேகமோ பயமோ இல்லாமல் நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். உங்கள் ஆன்மாவிற்கு அமைதியை தரும் விஷயங்களில் உங்கள் விலைமதிப்பற்ற சக்தியை வீணாக்குவது பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் ஆன்மீக பயணம் அங்கிருந்து தொடங்குகிறது. உங்கள் இதயத்தை தூய்மையாக வைத்துக்கொண்டு உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்கள் இரண்டையும் இணக்கமாக ஆன்மீகத்தில் கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் ஞானத்தை அடையலாம். வாழ்க்கை உங்களை வீழ்த்த முயற்சிக்கும் போது உங்களை அமைதியாகவும் நிலையாகவும் வைத்திருப்பது அந்த திறமைகளில் ஒன்றாகும். இது இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியாது. உங்களை துயரப்படுத்துவது, மகிழ்ச்சியாக இருப்பது அல்லது வலிமையாக்குவது நீங்கள் யார் அல்லது உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை பொறுத்து அல்ல, மாறாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. உங்கள் உறுதிப்பாடு உங்கள் தலைவிதியை தீர்மானிக்கிறது. உங்கள் உறுதிப்பாடு உங்கள் தலைவிதியை தீர்மானிக்கிறது. உங்களுக்கு கடவுள் மீதும் உங்கள் செயல்கள் மீதும் நம்பிக்கை இருந்தால் உங்கள் எதிர்காலம் நிச்சயமாக சரியான பாதையில் முன்னேறும்.
வேதங்களில் கூறப்பட்டுள்ள தர்மத்தை பின்பற்றி கடைபிடிப்பதன் மூலம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் கர்மாவை செய்யுங்கள். நீங்கள் ஞானம் அடைவீர்கள். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பணிந்து முழு மனதுடன் தம்மிடம் சரணடைபவர்களை எந்த பாகுபாடும் இன்றி குரு ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்கள் கவனத்தை சிறிது கடவுள் உணர்வின் பக்கம் திருப்பினாலும் அது உடனடியாக வாழ்வின் மிக உயர்ந்த பரிபூரணத்தை அடைய உதவும். நாம் ஒருபோதும் யாருடனும் தற்செயலாக இணைக்கப்படுவது இல்லை. அது கடந்த கால வாழ்க்கை பிணைப்புகளின் தொடர்ச்சியாகும். இயற்கை அவர்களை சரியான நேரத்திலும் இடத்திலும் சந்திக்க வைக்கிறது. செல்வந்தராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பெயருக்கும் புகழுக்கும் கட்டுப்படாதவர்கள், இன்ப துன்பத்தை பற்றி கவலைப்படாதவர்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். குருவின் அருளில்லாமல் வெறும் ஆன்மீக புத்தகங்களை படிப்பதால் எந்த பயனும் இல்லை. அவரின் உபதேசத்தை நம் அன்றாட வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். பயம் ஒரு உணர்ச்சிபூர்வமான எதிர்வினை, அதை நம்ப வேண்டாம். வழக்கமான ஆன்மீக பயிற்சியின் மூலம் ஒருவர் பயத்தை வெல்ல முடியும். அதிகாரம் என்பது மற்றவர்களின் நடத்தையை கட்டுப்படுத்தும் திறன் அல்ல. இது அவர்களின் நடத்தையால் பாதிக்கப்படாமல் இருக்கும் திறன். சாதுக்கள் மற்றும் ஞானிகளின் நல்ல வார்த்தைகள் நம்பிக்கையை ஊக்குவிக்கிறது. அவர்கள் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர்களின் வார்த்தைகள் தேவைப்படும் போது உதவும். உங்கள் தினசரி ஆன்மீக பயிற்சியை உறுதியுடன் செய்து கடவுளிடம் சரணடைந்தால் நீங்கள் உயர்ந்த இலக்கை அடைவீர்கள். குருவின் வார்த்தைகள் மற்றும் ஆசீர்வாதங்கள் சாத்தியமற்றதை கூட சாத்தியமாக்கும் வலிமை பெற்றது. எனது கதைகளும் போதனைகளும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருவதோடு உலக மற்றும் ஆன்மீக துறைகளில் அறிவையும் ஞானத்தையும் வழங்கும். ஞானம் பெற்ற குரு தன் அருளால் ஞானத்தை தூண்டாத வரை அறியாமையில் இருக்கும் ஒருவரால் சுயமாக ஞானத்தை அடைய முடியாது. நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் விண்வெளியில் வீசப்படுகிறது. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, விண்வெளி அதே விகிதத்தில் அதிக ஆற்றலுடன் அதை உங்களுக்கு திருப்பி அனுப்புகிறது.
உங்கள் மனம் வலுவாக இருக்கும்போது நீங்கள் முழுவதுமாக பரமாத்மாவிடம் சரணடைந்தால் வாழ்க்கை எப்போதும் திருப்தியாகவும் அமைதியாகவும் இருக்கும். உண்மையின் பாதையை பின்பற்ற உங்களை ஊக்குவிக்கும் ஒரு ஊக்க சக்தியாக விமர்சனத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாத வரை உங்கள் முன்னேற்றம் உங்கள் திட்டத்தை விட சிறப்பாக இருக்காது. நல்லொழுக்கம், சிந்தனை, தெளிவு, தன்னடக்கம், கருணை, பணிவு, நேர்மை ஆகியவற்றை கொண்டவர்கள் வெற்றி பெற்று அமைதியான வாழ்க்கையை வாழலாம். மன நிறைவு என்பது மட்டுமே நமக்கு ஏராளமாக கிடைக்கும் இயற்கை செல்வம். இருப்பதை கொண்டு திருப்தியாக வாழ்பவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஆதாரம் தேவையில்லை. நம்பாதவர்களுக்கு அனைத்தும் பயனற்றது. சில நேரங்களில் விசுவாசிகள் தங்கள் நம்பிக்கையையும் பொறுமையையும் நிரூபிக்க சோதிக்கப்படுகிறார்கள். ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்.